பாருங்கள், இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளை வச்சு இன்றைக்கி ஒரு காய்கறி குழம்பு தான் பண்ணிகிட்ருக்கேன். ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, கொதிஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இதோட ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரெசிபி போடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக, ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம் சிக்கன்லாம், அதனால் கொஞ்சமாக ஒரு ஈஸியான ஒரு கிரேவி கிரேவி மாதிரியும் இருக்கும், நார்மலாக ஒரு ஃப்ரை, நார்மலான ஒரு இது மாதிரி, ஆனால் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். அதுதான் செஞ்சிட்ருக்கேன். டுடே லஞ்ச் இதுதான் பாருங்கள். Today lunch platter. அப்போ அதெல்லாம் எனக்கு சுத்தமாக.